Uterine fibroids. யூட்ரஸில் ஏற்படுற திசுக்கட்டிகளை நம்ம யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் எதனால் வருது, என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படும், அதனால் ப்ரெக்னென்சி பாதிக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூட்ரைன் ஃபைப்ராய்ட் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஒரு ரீசனை நம்மளால் சொல்ல முடியாது. இது பல காரணங்களால் வரும். மோஸ்ட்டாக இது ஜெனட்டிக். ரெண்டாவது வந்து ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் ஏற்படலாம். Life style changes. So life style changes அப்படிங்கும் போது நம்ம அதிகமான வெயிட் போடும்போது அகெயின் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஃபைப்ராய்ட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அடுத்தது என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படலாம்? யூட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த ஃபிஸ்ட் அளவு தான் இருக்கும். ஸோ இந்த ஃபிஸ்ட்டில் யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் எந்த இடத்துல வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிம்டம்ஸ் ஏற்படும். யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ் வந்து யூட்ரஸோட அவுட்டர் பகுதியில் வரும்போது அதை நம்ம சீரோசல் ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சப்சீரோசல் ஃபைப்ராய்ட்ஸ்னால பெருசாக எந்த சிம்டம்ஸும் ஏற்படாது. இப்போ அது ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் சிக்ஸ் சென்டிமீட்டர் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக அவங்க ஒரு ரொட்டீனாக ஒரு ஸ்கேனுக்கு போகும்போது தான் அவங்களுக்கு ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கிறதே தெரிய வரும். பட் அதுவே எயிட் சென்டிமீட்டர் டென் சென்டிமீட்டர்னு அதோட அளவு பெரிதாகும் பொழுது அது முன்னே இருக்கிற யூரினரி பிளாடரையோ இல்லை பின்னாடி இருக்க குடலையோ கிட்னியை கூட அது ப்ரெஸ் பண்ணலாம். ஸோ அப்படி அதை அழுத்தம் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு சிம்டம்ஸே தெரியும். செகண்ட் வந்து இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்ட்ஸ். அந்த யூட்ரஸோட மையப்பகுதியில் இருக்கிறத நம்ம இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்ட்ராமியூரல் ஃபைப்ராய்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளீடிங் ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், ஹெவியான ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி எவ்ரி பீரியட்ஸ் அவங்களுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது டைப் வந்து மியூக்கோசல் ஃபைப்ராய்டு. அதாவது கர்ப்பப்பையோட உட்புறத்தில் ஏற்படுற கட்டிகளை நம்ம வந்து மியூக்கோசல் ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சப்மியூக்கோசல் ஃபைப்ராய்ட்ஸ் என்ன பண்ணணும்னா இதுவும் ஹெவி ப்ளீடிங் காஸ் பண்ணும். எவ்ரி பீரியட்ஸ் அவங்களுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி அதிக நாள் வந்து அவங்களுக்கு போக்கு ஏற்படும். பீரியட்ஸ்க்கு இன்பிட்வீன் கூட அவங்களுக்கு வந்து ஃப்ளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபைப்ராய்டோட பொசிஷனை பொறுத்து ஏற்படும்.
Like, share and subscribe Rathnaa Fertility YouTube channel.